வணக்கங்க, Syed hand embroidery. இடையில நிறையா ஒர்க் ப்ளவுஸ் போயிட்டு இருந்துச்சு. அதனால் வீடியோ போடுறதுக்கே எனக்கு டைம் கிடைக்கல. அது மட்டும் இல்லாமல் நார்மலாக பேச சொன்னால் நல்லா பேசுகிறேன். இந்த ஃபோன் எடுத்து ரெக்கார்ட் பண்ணும்போது பேச்சு அவ்வளோ வர மாட்டேங்குது.
இந்த ஒரு ஈவெண்ட் ஒன்று நடந்தது ஜுவாலா பியூட்டி சென்டரில். அதுக்கு ஒரு சாம்பிள் ஒன்று தைச்சேன். கிட்டத்தட்ட பதினஞ்சு நாளைக்கு மேலே நான் ஒண்டியாக உட்காந்து தைச்சேன். அதனாலேயும் என்னால் வீடியோ போட முடியல. இந்த ஒர்க் பாருங்கள். இவங்க நம்ம ஏற்கனவே பண்ண கஸ்டமர் தான். இவங்கக்கிட்ட ஒரு ரூபி செட்டு இருக்குதுன்னு சொன்னாங்க. அந்த ஜுவல்க்கு மேட்ச் ஆகிற மாதிரி ஓரளவுக்கு ஈக்குவலாக ஒர்க் பண்ணி கொடுங்கன்னாங்க. அந்த ஜுவல்லில் அது இந்த மாதிரி ஃபுல்லாகவே கண்டினியூவாக வருது திலகம் ஷேப்பில். அதனால் அதே மாதிரி நானும் மெரூன் கலர் குந்தன் வச்சுட்டு அதுக்கு மேலே காப்பர் பீட் கொடுத்து அவுட்லைன் பண்ணி ஒர்க் பண்ணியிருக்கேன். இது பேக் நெக்கு, இது கையே. கைக்கு வந்து தொங்குற மாதிரி மணி கேட்டிருக்காங்க. அதனால் நான் அந்த மாதிரி வச்சுருக்கேன். மிஷினில் அடிப்படக்கூடாதுன்ட்டு இங்கே ஒரு தையல் போட்டுட்டேன். தச்சு முடிச்சுட்டு நான் பிரிச்சுருவேன். ஏன்னா நம்ம தைக்கும் போது மிஷினில் அடிப்படும். அந்த மாதிரி அடிப்படக்கூடாதுங்கிறதுக்காக பிரிச்சுட்டேன். நம்ம கடை வந்து திருவள்ளூர் மாவட்டம் திருநின்றவூரில் இருக்குது. லக்ஷ்மி விநாயகர் கோயில் எதிர்க்கையும் முருகர் கோயில் பக்கத்துலேயும் இருக்குது. யார் ஒர்க்கு கேட்டாலும் பண்ணி தருவோம். சாரியோட ஃபோட்டோஸ் மட்டுமே வாட்ஸ்அப்பில் இருந்துச்சுனாலுமே போதும். அவங்கக்கிட்ட கேட்டு கேட்டு டிசைன் எந்த மாதிரி வேணுங்கிறதுக்கு ஏற்றாப்பில் பண்ணி தருவோம். நம்ம இந்த வேலை முப்பது வருஷமாக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அதனால் தொழில் ரொம்ப சுத்தமாக செஞ்சு தருவோம். சரி, இந்த வேலை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அந்த ஈவெண்ட்டில் கலந்தவங்க ப்ளவுஸ் நான் தனியாக வீடியோ எடுத்து போடுறேன். அதுவும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.